வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தோம்லாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயல் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு சைபர் இருபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரெயில் நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ட்ரெயல் நம்பர் ரிஜிக் கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி நாலு நூற்றி எண்பத்தி மூணு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா ஆறுநூற்றி ஐம்பது ட்ரா பண்ணி இப்போ நான் பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைகான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைகான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் உடைய பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அனுப்புக்குவாங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைல் வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நன்றில் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற பெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது முடிஞ்சவரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்னை கெஸிங் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போல் எட்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஒன்பது வந்து பத்தொம்பது நாள் நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போல ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பிபல் ஒன்று வந்து முப்பத்தாறு நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது பிபோல் ஒரு ஒன்றா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல் ஆறு வந்து இருபத்தொம்போது நாள் ஏழு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது சிபோல் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பெண்டிங் பொறுத்த வரைக்கும் ஏ போல் நாலு பி போரில் ஒன்று சி போல் ஏழு இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணி லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பதினாலு இருபத்தி நாலு எழுபத்தி நாலு நாற்பத்தேழு பன்னெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தி எழுபத்தொன்று நாற்பத்தொன்னு பதினேழு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லை ஒரு ஏபிஓ ஒரு பிசிஓ ஒரு ஏசியோர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கே என் கெசிங்கே ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு நம்மளும் இந்த நம்ப நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுன் பண்ணி கொடுத்து மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு பதினேழு கொடுத்துருக்கேன் இப்போ நான் கணக்கு வந்துச்சு ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டா மட்டும் ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்முல ஆல்போர்ட் பார்க்கலாம் என்னைக்கான பார்முல ஆல்போர்ட் பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி அப்படின்னா ஏழா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது ஏழு அது பவர் ரெண்டு இப்படி தான் நம்ம கேமில் மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும் இந்த ஏழாம் நம்பர் ரெண்டாவ நம்பர் நம்ம கணக்கில் தொடர்ந்து வருது அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டு நம்ம செட் பண்ணிக்கிறோம் அதிகப்படியான கணக்கில் இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் வருது ஏழு வரலாம் அல்லது ரெண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வருது இல்லை ரெண்டு நம்பருமே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது நம்மளோட முழுக்க முழுக்க ஒரு கற்பையான கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட ஏன் கெஸ்ஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிற முதல்ல செக் பண்ணுங்கள் மேட்ச் ஆச்சு நம்ம மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெண்டு ரெண்டு நம்பர்ல இருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் ஸோ உங்களோட கடைகளையும் ஏழாம் நம்பர் இருக்குதா இல்லை ரெண்டாம் நம்பர் இருக்குதான்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா நாளைக்கு கேம்ல கண்டிப்பாக ஏதோ ஒரு ரெண்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டுவோர் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பத்தை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூப்பே வந்து பார்த்தீன்னா எல்லா யூடியூப் போர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணி என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதை நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போலில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்குது ஸோ வந்து பார்த்திங்கன்னா கேமில் இப்படி தான் வருது நேற்று கேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த மூணு நம்பர் வந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க நான் வந்து இந்த ஒன்றாம் நம்பர் எடுத்திருக்கிறேன் ஓகேங்களா ஸோ அந்த ஒன்றா நம்பர் எடுத்துக்கி வச்சுருக்கிறேன் உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருதுன்னு சொல்லி பாருங்கள் எனக்கு இந்த ஒன்றாம் நம்பர் தான் ரிட்டன் வர மாதிரி தோடுது அதனால் ஒன்றா நம்பர் மேலே நம்பிக்கை வச்சு எடுத்துருக்கிறேன் அப்படி ஒன்று வரலனா நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இப்போ தான் எடுத்துருக்கேன் ஸோ கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள் நான் வந்து உங்களுக்கு பிசியில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு போர்டு மரம் ஒரு வெற்றி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலாம் நம்பரி ஒன்றாம் நம்பரி பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல த்ரீ டிஜிட் பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்மலா த்ரீ டிஜிட்டில் நானூற்றி இருபத்தி ஏழு நானூற்றி ரெண்டு ஏழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழுநூற்றி பதினாலு ஏழுநூற்றி இருபத்தி நாலு நூற்றி எழுபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுநூத்தி பன்னெண்டு நானூற்றி எழுபத்தி மூணு நானூற்றி இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி ஒன்று நானூற்றி பதினேழு நானூற்றி முப்பத்தி ஏழு எடுத்துக்கிறேன் கணக்கில் கணக்கு சொல்லி பாருங்க ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ரொம்ப ஹார்ட் போட்டு தான் எடுத்துக்கிறேன் கிசிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோபல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போட்டு சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு நீ உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ